அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்மளோட குரு, அதாவது தீட்சை தரும் குருவை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா எல்லாருமே ஒரு கருத்து வச்சிருப்பாங்க, அதாவது குரு தீட்சையா கொடுத்த ஒரு மந்திரம் மட்டும்தான் பலிக்கும், தீட்சை இல்லைன்னா அந்த மந்திரம் பலிக்காது அப்படின்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அது ஒரு தவறான கருத்து. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, குரு நமக்கு ஒரு தீட்சையா ஒரு மந்திரம் கொடுத்தாருன்னா அது ஏன் பலிக்குது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். நம்ம உடம்புல உள்ள சக்தி எந்த அளவுக்கு இருக்கு, நம்மளுடைய குணங்கள், நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோவக்காரா இல்ல அமைதியானவங்களா இல்ல ரொம்ப சாந்தமானவங்களா மீடியம் லெவல் நம்ம இருக்கிறோமான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எந்த மந்திரங்களை நம்ம உச்சரிச்சோம்னா நமக்கு சீக்கிரமா பலன் கொடுக்கும்னு நம்மளோட குருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால நம்ம குரு அந்த மந்திரத்தை கொடுத்து அதை சரியான விதத்துல சொல்றதுக்கான வழியை காட்டுவாரு. அதனாலதான் குரு வந்து சரியான விதத்துல சொல்லி கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் சீக்கிரமா நமக்கு பலிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளா ஒரு மந்திரத்தை சூஸ் பண்ணும்போது நம்மளை பத்தி நன்மைகளும் தவறும் நமக்கு எப்பயுமே தெரியாது. காரணம், நம்ம செய்யற எல்லாமே நமக்கு சரிங்கிற மாதிரிதான் நமக்கு பட ஆரம்பிக்கும். அதனால நம்ம எடுக்கிற மந்திரங்கள் அவ்வளவு சீக்கிரம் சித்தி ஆகிறது இல்லை. ஆனா என்னன்றா சில பேர் வந்து இதையே ஒரு காரணமா எடுத்துட்டு அந்த மந்திரங்கள் வந்து நாமளா சொல்ல ஆரம்பிச்சோம்னா அந்த மந்திரம் பலிக்கவே பலிக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, Siththarkal அந்த மந்திர ஒளிகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மந்திர ஒளிகள் அவங்க உச்சரிச்சு அந்த மந்திர ஒளிகளுக்கு சக்தி ஏத்தி ஆகாயத்துல கலந்துருக்காங்க. அந்த மந்திர ஒளிகளை நீங்க எவ்வளவு கவுண்டிங் நீங்க சொல்லணும் அப்படிங்கறது உங்களுக்கு முக்கியமா இருக்குமே தவிர மற்றபடி அந்த மந்திரம் உங்களுக்கு நிச்சயமா பலன் கொடுத்தே தீரும். அந்த மந்திர ஒளிகள் நீங்க குரு இல்லாமல் சொன்னாலும் அந்த மந்திரம் உங்களுக்கு பலிக்க நிச்சயமா உங்களுக்கு பலிக்க ஆரம்பிக்கும். குரு இருந்தார் நீங்க செய்யற தவறுகளை அவர் சுட்டி காட்டுவாரு, அவ்வளவுதான். இப்ப இருக்கிற காலகட்டத்துல உங்களால சரியான குருவை தேர்ந்தெடுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு குருன்னு சொல்லிக்கூடிய ஒரு பர்சனே அதை பற்றி முழுமையான விவரங்கள் தெரியறது இல்ல. ஒரு மாணவனை வந்து அவங்க பார்த்து அந்த மாணவன் எந்த அளவு இருக்காரு, அவருடைய குணநலங்கள், அவருடைய நட்சத்திரம், ராசி எல்லாமே பார்த்து அவருக்கு என்ன சித்தியாகுன்னு பார்த்து கொடுக்கறது தான் குரு. இப்ப இருக்கிறவங்களா நீங்க மாந்திரிகம் பழகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க கிட்ட போய் கேட்டா உடனே வந்து ஒரு புக்கை தூக்கி நீட்டிடுவாங்க. இந்த மந்திரங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு சித்தி ஆயிரும், உங்களுக்கு நாங்க தீட்சை கொடுத்துட்டோம் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே பொய்யான தீட்சை. அந்த மாதிரி ஒரு தீட்சை நீங்க வாங்குறதா இருந்தால் அதை வாங்கவே வாங்காதீங்க. அதுக்கு ஏதாவது ஒரு சித்தர்களை நீங்க குருவா ஏத்துக்கிட்டு நீங்க மந்திரங்களை ஜெபிக்க ஆரம்பிங்க. மந்திரத்தை அதிகமா ஜெபிங்க. எந்த ஒரு மந்திரமே நீங்க தொடர்ச்சியா ஜெபிக்கும் போது அந்த மந்திரத்துக்கு பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால அந்த மந்திரத்தை உங்களால எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா ஜெபிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமா ஜெபிங்க. இதை விட என்னன்னா, நம்ம சொல்லக்கூடிய தமிழ் வார்த்தைகள், அதாவது தமிழ் எழுத்துக்களே மந்திரங்கள் தான். அதை மட்டும் நீங்க மறக்கவே மறக்காதீங்க. பிருகு முனிவர் மாந்திரிகங்கிற ஒரு புத்தகத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா இதை பத்தி உங்களுக்கு முழு விவரம் உங்களுக்கு இருக்கும். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தமிழ் வார்த்தையோட ஒவ்வொரு எழுத்தையுமே ஒரு லட்சம் தடவை சொல்லி சித்தி பண்ணிக்க சொல்றாரு. அதாவது இப்ப நீங்க ஆ அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஓம் ஆ நமக அப்படின்னு ஒரு லட்சம் தடவை சொல்ல சொல்றாரு. அடுத்தது ஓம் ஆ நமக, மூணாவது ஓம் இ நமக, ஓம் ஈ நமக, இந்த மாதிரி ஒரு லட்சம் தடவை சொல்லி எல்லா தமிழ்ல உள்ள அனைத்து லெட்டர்களையும் சித்தி பண்ண சொல்றாரு. அடுத்தது ஓம் அம் நமக, அந்த மாதிரி உங்களுக்கு துணை எழுத்துக்கள் அந்த மாதிரி உள்ள எல்லா எழுத்துக்களையும் உங்களை சித்தி பண்ண சொல்றாரு. அம்மு, இங்கு, அதை இம், இங்கு, இந்த மாதிரி உள்ள துணை எழுத்துக்களையும் உங்களை எல்லாத்தையும் சித்தி பண்ண சொல்றாரு. இந்த மாதிரி சித்தி பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு மந்திரமா இருந்தாலும் நீங்க அதை ஒரு தடவை சொல்லும் போதே அதுக்குண்டான பலன் உங்களுக்கு ரொம்ப அதிகமா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது அத்தனையுமே நீங்க சொல்லி முடிக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல பாதி நாள் உங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். ஆனா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி எங்களுக்கு எல்லா மந்திரங்களுமே எங்களுக்கு சித்தி ஆகணும்னு சொல்லி முயற்சியும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால நீங்க மந்திரம் சொல்லும் போது குரு எனக்கு தீட்சை கொடுக்கல, அதனால அது நடக்காது, இல்ல நடக்குமோ நடக்காதான்னு சந்தேகத்தோட எதுவும் பண்ண வேண்டாம். சரியான உச்சரிப்பு உங்களுக்கு இருந்தா போதும், விடா முயற்சி உங்களுக்கு இருந்தா போதும். ஒரு காரியம் இறங்குறீங்கன்னா நீங்க அதுல வெற்றி பெறுவீங்கிற நம்பிக்கையோட அந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த மந்திரத்துக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதனால இனிமேல் குரு இல்லைன்னு யாருமே வருத்தப்பட வேண்டாம். ஒரு சித்தரையோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச கடவுளையோ நீங்க குருவா ஏத்துக்கிட்டு நீங்க மந்திரம் ஜெபிச்சாலும் உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமா கிடைச்சே தீரும். உங்களுக்கு நேரம் எடுக்கலாமே தவிர ஆனா சக்சஸ் ஆகாம ஃபெயிலியர் ஆகாது. அதனால நீங்க அதை நம்பிக்கையோட பண்ண ஆரம்பிங்க. மிக்க நன்றி.